பத்ர் யுத்தத்தில் அல்லாஹ்வுடைய அற்புதம் என்பது 5 அற்புதம் நடைபெற்றுச்சு. முதல் அற்புதம் என்னவென்று சொன்னால், இவர்களை அவர்களுக்கு குறைவாக காட்டினான். முஸ்லிம்களுடைய கண்ணுக்கும் எதிரிகளுடைய படை அல்லாஹ் தஆலா குறைவாக காட்டினான். இரண்டாவது விஷயம் பார்க்க வேண்டும். சூரத்தின் அன்ஃபானிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்களுக்கு பாதுகாப்பாய் இறைவன் தூக்கத்தை கொடுத்தான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். மூன்றாவது அற்புதத்தை பார்க்க வேண்டும். காலை எழுந்தபோது மழையுடன் அவர்கள் எழுந்திருக்கின்றார்கள். சில பேருக்கு வரலாற்றில் குறிப்பிடப்படுகின்றது, சில பேருக்கு காலையில் தண்ணி தாக எடுத்துச்சுங்கிறாங்க, சில பேருக்கு காலையில் குளிப்பு கடமையாகி குளிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுங்கிறாங்க. அதனால தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மலையை வணங்கினான். நான்காவது அற்புதம் என்னவென்று சொன்னால், அங்கே அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை கொண்டு உதவியை கொடுத்தான். ஐந்தாவது அற்புதம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வே அவர்களுக்கு நேரடியாக உதவியை செய்தான்.